நெஞ்சோடு கலந்தவளே, உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே. உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என் உயிரே.
ஆ, நீங்கள்?
நான் வந்து அனுவோட ஃப்ரெண்டு.
ஓ அப்படியா, அண்ணியோட ஃப்ரெண்டா? வாங்க வாங்க.
அனு?
ஆ, அண்ணி உள்ளதா இருக்காங்க. பார்க்கறதுக்கு வெள்ளைக்கார பொண்ணாட்டம் இருக்கா.
ஆள் பார்க்குறதுக்கு நல்லா ஹேண்ட்ஸமாக இருக்கானே.
ஆ, ஏதாவது சொன்னீங்களா?
ஆ, அது வந்து நீங்கள் ரொம்ப ஹேண்ட்ஸமாக இருக்கியேன்னு சொன்னேன்.
ஓ, thank you thank you. உங்கள் பேர்?
ஜேசி.
Nice name.
உங்கள் பேர் சொல்லவே இல்லை.
My name is Siva.
Nice.
இவ எப்போ வந்தா? இருடி, என்னவா வெறுப்பேத்துன? இப்போ உன்னை என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாரு.
இந்த பொண்ணு யாரு? இவங்க கூட நின்று என்ன பண்ணிட்டு இருக்கா?
ஆ, உங்கள் பேர் என்ன சொன்னீங்க?
ஜேசி.
உங்கள் பேரும் உங்களை மாதிரியே ரொம்ப அழகா இருக்கு தெரியுமா?
அட பாவி. ஓ thank you. பார்க்குறதுக்கு பணங்காமண்ட மாதிரி இருக்கிறா. இவா உமக்கு அழகா இருக்கா. இருடா, உன்னை வச்சுக்கிடுவேன்.
ஓ, இதுக்கு பேர் தான் பொசிசிவ்னஸா? உனக்கு இருக்குடி.
என்ன பக்கத்தில் போறா?
உங்கள் ஸ்டைல், பேச்சு ரொம்ப அழகா இருக்கு ஜேசி.
போதும் சிவா, <laughs> ரொம்ப தான் புகழ்றீங்க.
ஓகே ஜேசி, இனிமே நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ், ஓகே?
ம் ஊவா. அட பாவி பயலே, என்னை தவிர எந்த பொண்ணுகிட்டையும் பேச மாட்டேன்னு சொன்னா இந்த வழி வழிறான் இவனா.
இனிமே நம்ம அடிக்க ஒரு தடவை மீட் பண்ணலாம். எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிட்டு.
ஆ ஓகே சிவா, நான் அணுவை போய் பார்த்துட்டு வரேன்.
வெயிட் வெயிட், திரும்பவும் நம்ம எப்போ மீட் பண்ணலாம்? அதை சொல்லாமே போறீங்க பார்த்தீங்களா?
ஓ சாரி சாரி, ஈவினிங் வரை அணு கூட தான் இருப்பேன்.
அதெல்லாம் முடியாது.
என்ன சிவா?
2 நாள் எங்கள் வீட்டில் இருந்து தங்கிட்டு தான் போகணும்.
ஓ ஓகே ஓகேவா? அப்போ நான் உள்ளே போட்டுமா?
ஆ போங்க. ஓ, நீ எப்போ வந்த?
அவங்க
அவங்க அண்ணியோட ஃப்ரெண்டு.
ஓ.
இப்போ எனக்கும் தான்.
அட பாவி பயலே, பார்த்தேன் பார்த்தேன்.
ரொம்ப அழகா இருக்கா, க்யூட்டாக இருக்கா.
போதும் என்ன ரொம்ப தான் வர்ணிக்கிறிய? இப்போ தான் பார்த்திய, அதுக்குள்ளேயே அவளை பற்றி தெரிஞ்சிட்டோ?
அதை பற்றி நீ ஏண்டி கவலைப்படுத? ஓ மனசுலயே நான் இல்லாத போது உனக்கு என்னட்டு என்னை பற்றி கவலை? நான் மட்டும்தான் உன்னை உண்மையாக காதலிச்சிருக்கேன்.
ஐயோ அப்படியெல்லாம் இல்லைங்க. நீங்கள் இல்லைன்னா நான் வாழ்ந்துக்கிட மாட்டேன்னு உங்களுக்கே தெரியும்.
ஓ, அதனால தான் அப்படி பேசிட்டு வீட்டை விட்டு போனிய. யாரை வேணாலும் மன்னிச்சிருவேன், ஆனால் உன்னை மட்டும் மன்னிச்சுக்கிடவே மாட்டேன், கேட்டியா?
<laughs> அப்படி சொல்லாதீங்க. அது அது வந்து நான் தெரியாமல் பண்ணிட்டேன்.
எப்போவோ என் மனசுல இருந்து உன்னை தூக்கி எறிஞ்சிட்டேன். இதுக்கப்புறம் என் மனசுல உனக்கு இடமே இல்லட்டி.
உன்னை தனியாக ஆச்சு. தளவாழ தோப்பு இப்ப தரிசாகி போச்சு.
மலரு. ஆ என்னம்மா, ஏதாச்சும் வேணுமா? மாப்பிள்ளை பேசுனதை நானும் கேட்டேன். ரொம்ப கஷ்டமாக இருக்குமா. நீ எப்படிம்மா இப்படி இருக்க? அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. அவங்களுக்கு என் மேலே கோவம், மற்றபடி அவங்க என் மேலே பாசமாக தான் இருப்பாங்க. அப்படி இல்லைம்மா. அம்மா ப்ளீஸ், இதுக்கு மேலே அவங்கள பற்றி எதுவும் பேசாதீங்க. எனக்கு தெரியும் நான் இல்லாமல் அவங்களால வாழ முடியாது கேட்டியலா? இப்போ அவங்களுக்கு என் மேலே கோவம். கோவம் போச்சுதுன்னா அவங்களே என் மேலே பாசமாக நடந்துக்கிடுவாங்கம்மா. சரிம்மா, மாப்பிள்ளைக்கிட்ட நானும் பேசுவேன் சரியா? இல்லை வேணாம்மா. இல்லைம்மா, நான் ஒரு தடவை பேசி பார்க்கேன். அடியே Anu. <laughs> Jessie, happy married life. Thank you D. ஆமாம், எங்கே உன் ஹஸ்பண்டு? அவர் இங்கே தான் வெளியில தான் இருப்பார். என்னடி இப்படி சொல்கிற? ஓ ஹஸ்பண்டை பார்க்கறதுக்காக தான் இப்படி தூரம் வந்தேன் பார்த்துக்க. இங்கே தாண்டி இருப்பார்.
நல்லா பேசுகிறாவல.
எனக்கு பிடிக்கல.
உனக்கு எதுதான்டி பிடிச்சது?
ஏட்டி வாயை மூடிரு சொல்லிட்டேன்.
என்னட்டி ஆச்சுது?
இவ இவ
ஆத்தி பெரிய சம்பவம் நடந்திருக்கும் போலுக்கே.
இவ அவங்க கூட பல்ல காட்டி காட்டி பேசிக்கிட்டு இருக்காவட்டி.
ம் உம்பிட்டு தானே. நான் கூட என்னமோ ஏதோன்னு நினச்சேன் பார்த்துக்க.
குன்னு போட்டுருவேன் பார்த்துக்க.
பேச தானடி செஞ்சாவ, அதுக்கு எதுக்கு இப்படி மூஞ்சியை தூக்கி வச்சிருக்கவ?
எப்படி வலிஞ்சாவ தெரியுமா? அவங்க இவளை கொஞ்சுறதும் இவ அவங்கள கொஞ்சுறதும்.
அது என்ன பயப்புல உளருது? இல்லையே, அப்படி நடக்க வாய்ப்பே இல்லையே. இவ என்னதான் சொல்லுதா?
ரெண்டு பேரும் சிரிச்சு சிரிச்சு பேசுறாவட்டி. எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா? ரொம்ப கஷ்டமா போச்சுது பார்த்துக்க.
அத்தி என்னட்டி சொல்லுத? இல்லையே, சிவா அப்படியெல்லாம் பேச மாட்டானே.
சத்தியமா சொல்லுதேன்டி, அந்த பயப்புள்ள அப்படித்தான் பேசிச்சு பார்த்துக்க. இப்போ கூட என்ன சொல்லிட்டு போச்சு தெரியுமா?
என்ன சொன்னா?
திரும்ப எப்போ மீட் பண்ணலான்னு கேக்குதாம் டி.
அத்தி அப்படியா கேட்டா?
ஆமாம்,
அதுக்கு இவா என்ன சொன்னா?
ஈவினிங் பார்க்கலாம்னு சொல்லுதாட்டி.
என்னட்டி புது புது வார்த்தையா இருக்குது?
அடியே சாயங்காலம் பார்ப்போம்னு சொல்லுதாட்டி.
அப்படியா?
ஜெசி சாப்பிட்டியா? ஆமாம், அது ஒன்று தான் குறைச்சல். இப்போ தானட்டி வந்தோம். அதெல்லாம் அப்புறமா பார்த்துக்கிடலாம். ஃபஸ்ட்டு நான் உன் ஹஸ்பண்டை பார்க்கணும். கிஃப்ட்டு கொடுக்கணும்ல. இருக்கட்டும் டி, பரவாயில்ல, என்கிட்டயே கொடுத்துரு. நான் வாங்கி அவங்கக்கிட்ட கொடுத்துட்றேன் சரியா? ஏண்டி அனு, நீ ரொம்ப ஹாப்பியாக இருக்கேல்ல? எனக்கு என்ன குறைச்சல்? என்ன நல்லா பார்த்துக்குவா வட்டி. பொண்ணு மாதிரி பார்க்குற மாமியா. அவருக்குன்னா நான் ரொம்ப இஷ்டம் பார்த்துக்க. ஏண்டி நம்ம காலேஜ் படிக்கும்போது ஒரு டீல் போட்டோம், மறந்துட்டியா என்ன? அடியை அதெல்லாம் எதுக்கிட்டி இப்போ? அதுக்கு தான் அவங்கள தேடுதியோ? ஆமாம், ஓடிரு பார்த்துக்க சொல்லிவிட்டேன். அப்படி என்ன பந்தயம் போட்டியா?
சொன்னால் நாங்களும் தெரிஞ்சுக்கிடுவோம்ல. அது வந்து சுக்கி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இவன் நம்ம மானத்தை வாங்கிடுவா போலுக்கே.
அதெல்லாம் தெரியாது, எங்களுக்கும் தெரியணும், சொல்லுங்க.
அது ஒன்றும் இல்லை. ஏட்டி வேணாம் டி. நாங்கள் காலேஜில் படிக்கிறப்ப ஒரே வீட்டுக்கு தான் ரெண்டு பேரும் மருமகளாக போகணும்னு நினச்சோம் பார்த்துக்கங்க. ஆ என்ன சொல்லுதா? சரி, ஆமாம் ஆமாம். இதில் என்ன தப்பு இருக்குது? ஐயோ இவ வேற, அவ என்ன சொல்ல வாரானே தெரியாமல் பேசுதாளே. அதாவது ஒரே ஹஸ்பண்டுக்கு. மானம் போச்சுது. என்ன அனு அக்கா, நான் வேணா போய் மாமா கிட்ட கேட்டு வரட்டுமா? ஏட்டி ஆத்தி, நல்ல வேளை நம்ம ரூட்டு கிளியரு. ஆனால் அனு, நான் இப்போ வரும்போது ஹாலில் ஒருத்தரை பார்த்தேன். ஆத்தி யாரு? உன்னை கூட அண்ணின்னு சொன்னாதே.
மலரு.
வாய் மூடுத்தி. யாரை பார்த்தியா? பேர் கூட சிவா. ஓ சிவாவா? ரொம்ப அழகாக ஹேண்ட்ஸமாக இருந்தார் பார்த்துக்க. எனக்கு அவரை ரொம்ப பிடிச்சிட்டு. பிறவு என்ன டீ, ஒரே வீட்டுக்கு மருமவளாக வந்துடுவோம். அக்கா சும்மா இரு டீ. என்ன டீ மலரு, சிவாவுக்கு பொண்ணு பார்த்துடலாமா? எதுக்கு அந்த பொண்ணுக்கிட்ட கேட்குறாங்க? ஒருவேளை சிஸ்டராக இருக்குமோ? ஓட விட்டு அடிச்சு போய் பார்த்துக்க. ஆ நீங்களும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கிய. எங்கள் சிவாவுக்கு ஏற்ற ஜோடிதான் பார்த்துக்கங்க. ஐயோ சும்மா இருங்க. பாருங்கப்பா வெக்கத்தை.
ஏட்டி மலரு ஒன்றை கலட்டி விட பார்க்குறாவட்டி.
ஏட்டி சுக்கி, உன்னை மாமா கூப்பிட்டாவல்ல? இல்லையே. இல்லை இல்லை, ராமாமா உன்னை கூப்பிட்டாவ. அப்படியா? அவருக்கு தேவைன்னா இங்கே வரட்டும். நாளாக போக மாட்டேன்ப்பா. நீங்கள் மூணு பேரும் ஒரே மாதிரி சாரி கட்டியிருக்கீங்க, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இருக்கட்டும் இருக்கட்டும்.
அண்ணி.
இது யாருடி அனு?
ஆத்தி நம்மாளு.
யாருடா இவ இப்படி இருக்கா?
இது சிவாவோட அண்ணன். ஓ ஹலோ.
ஆ ஹாய் அண்ணி. இவங்க?
இது என்னோட ஃப்ரெண்டு.
ஓ.
ஆத்தி பயப்புல வலியுதோ. ஆ ஏங்க உங்களை மாமா அப்ப இருந்து தேடிக்கிட்டு இருந்தாவல்ல?
இல்லையே, அங்க இருந்தானே டீ வரேன்.
இல்லை இல்லை, மாமா உங்களை தேடிக்கிட்டு இருந்தாவ.
ஓஹோ, இந்த பொண்ணுக்கிட்ட பேசக்கூடாதுன்னு நினைக்காளோ? இப்போ பாரு டி நெட்ட மரம். ஆ ஜெசி, நீங்கள் ரொம்ப அழகா இருக்கீங்க.
அடிங்கொய்யாலே.
அதான பார்த்தேன், அண்ணன் தம்பி எல்லாம் ஒன்று போல இருக்காவட்டி. பாத்தியாட்டி விமல் மாமா எப்படி பார்க்குதாவன்ட்டு.
ஐயோ நீ வேற ஏம்டி அடி வயிற்றுல புளிய கரைக்க. கொஞ்ச நேரம் பேசாமத்தே நில்லேன்.
ஆ நீங்கள் வேணா வாங்களேன், நம்ம பேசிக்கிட்டு இருக்கலாம்.
ஆத்தி, அதுக்கு நம்மாலும் பரவாயில்ல.
என்னது பேசிக்கிட்டு இருக்க போறியா? அதுக்கு எதுக்குடா இவாளை கூப்பிடுத?
ஓகே.
ஜூஸ் ஏதாவது கொண்டு வரட்டுமா?
ஆத்தி, ஒரு நாளாவது இந்த பயப்புள்ள என்ன இப்படி கேட்டிருக்குமா? இது என்ன அநியாயமா இருக்குது? ஏங்க?
என்ன டீ?
எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, என் கூட வாங்க.
ஆ, நீயே போய் பார்த்துக்க. பாவம், நம்ம வீட்டுக்கு விருந்தாளியெல்லாம் வந்திருக்காவல்ல.
அதை அனு அக்கா பார்த்துக்குவாங்க.
அன்னைக்கு என்ன டீ தெரியும்? நம்ம தான் பார்த்து பத்திரமா பார்த்துக்கிடணும். நீ போட்டி, நான் பார்த்துக்கிடுதேன்.
நீ பார்த்துக்கிருவியா? மவனே, நீ வீட்டுக்கு வாடா செத்த நீ.
ஆத்தி முறைக்க ஆரம்பிச்சிட்டா. இதுக்கு மேலே நம்ம நின்னோம் வாயில வந்ததெல்லாம் பேசிடுவா பார்த்துக்க. எஸ்கேப் ஆயிட வேண்டியதே. ஆ ஜெசி, நான் வெளியே தான் நிற்பேன். எதுனாலும் வேணா கேளுங்க, சரியா?
ஆ ஓகே. என்ன டீ இப்படி சொல்லிட்டு போறாங்க? நல்ல வேலைக்கு இந்த கருவாப்பைய மட்டும் வந்திருந்தா என்ன ஆயிருக்கும்? தப்பிச்சோம். அது இந்த பொண்ணு போறதுக்குள்ள கருவாப்பைய வந்துடக்கூடாதே.
டேய் சிவா, நம்ம வீட்டுக்கு போறதுக்குள்ள எந்த பிரச்சனையும் வந்துடாதே.
அது எப்படின்னே வரும்? வெளியே நம்ம ஆளுகளை நிப்பாட்டியிருக்கேன். என்னை மீறி இங்கே உள்ள யாரும் வந்துட முடியாது, கேட்டீங்களா?
அப்படியே வந்தாலும் உசுரோட போக முடியாது. நம்ம வீட்டு பொண்ணுங்கெல்லாம் பத்திரம். நம்ம தாண்டா பாதுகாப்பா இருக்கணும்.
நாங்கள் பார்த்துக்கிட்டோண்ணே.
அதுலயும் மலரு, அவ வெளியே போகாம நீங்க தான் பாத்துக்கிடணும். ஏன்னா இவங்க 3 பேரை விட அவ தான் சுட்டி, கொஞ்சம் வாழ்த்தனம் பண்ணுவா பாத்துக்க.
அதனால தான் அவளை கண்காணிச்சுக்கிட்டே இருக்கேன். அதெல்லாம் நான் பார்த்துக்கிடுதேன். இப்போ கூட அண்ணிட்ட நின்று தான் பேசிட்டு இருந்தா பார்த்துக்கோங்க. விமலா அண்ணனை விட்டு பார்த்துட்டு தான் வர சொன்னேன்.
பாத்துக்கோங்களா, நாங்க பாத்துக்கிறோம்னே, நீ டென்ஷன் எடுத்துக்காத. ம். அப்புறம் அந்த ராணி மேல ஒரு கண்ணு இருக்கட்டும், அதை நான் பாத்துக்கிறதேனே. நம்மளை மீறி அவ என்னதான் பண்ணிடுவான்னு பார்ப்போம். இப்போ அவ முழுசா என் பக்கம், என்னை மீறி ஒன்றும் பண்ணிட மாட்டா. அப்படி மட்டும் நினைக்காதடா. அவ வில்லி, எம்ம காதகி, எப்ப என்ன பண்ணுவானே தெரியாது பாத்துக்க. ஆனா மலரு சாமர்த்தியம் பத்தாதுடா, இதுல எதுவும் அவ சிக்கிடக்கூடாது.
ஆமாண்ணே, மலருக்கு சாமத்தையும் பத்தாதுதேன். ஆனால் புத்திசாலி, என்ன பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கிடுவா.
டேய் சிவா, அவ சின்ன பொண்ணு.
நான் பார்த்துக்கிறதேனே, நீங்கள் டென்ஷன் எடுக்காதீங்க. ஃபர்ஸ்ட் அண்ணியை போய் பார்த்துட்டு வாங்க. அப்பத்துல இருந்து அண்ணி தேடிக்கிட்டு இருந்தாவ.
அப்படியா? ஆமா ஆமா, என்கிட்டயும் கூட கேட்டாவ. சரிடா, நான் போய் பார்க்கேன்.